வாங்க நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன குழம்பு செய்ய போகிறோன்றது பார்க்கலாம் வாங்க. தக்காளி, வெங்காயம், பூண்டு,
தேங்காய், கொத்தமல்லி தூள், மிளகாய்த்தூள், இஞ்சி, கரம் மசாலா கொஞ்சம்.
மொச்சக்காயில் தோலை உரித்து அந்த பருப்பு மட்டும் எடுத்து அதை தண்ணியில் போட்டுருக்குறோம். அப்புறம் உப்பு போட்டுருக்குறோம், மஞ்சத்தூள் போட்டுருக்குறோம். இதை போட்டு கொஞ்சம் வேக வைக்கணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் அதை எடுத்து மசாலாலாம் போட்டு குழம்பு மாதிரி வைக்கணும். பார்க்கலாம் வாங்க. இது அப்படியே கொஞ்ச நேரம் வேகட்டும். வடை சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அப்புறம் பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் போட்டு ஒன்றா போட்டு நல்லா வதக்கிடணும். இந்த மொச்சை அவரை நல்லா வெந்துருச்சு.
வேக வச்சதை அப்படியே எடுத்து வச்சாச்சு.
அதே நேரத்தில் இதுவும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இதை கொஞ்ச நேரம் ஆற வச்சுக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து வச்சிருந்த இஞ்சி, தேங்காய், அப்புறம் மிளகாய்த்தூள், கொத்தமல்லி தூள், கரம் மசாலா எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். இந்த அரைச்ச விழுது கூட ஆற வச்ச வெங்காயம், பூண்டு, தக்காளி வதக்கணும் இல்லையா, அதை போட்டு நல்லா அரைச்சிக்க வேண்டியதுதான். இது நல்லா அரைச்சி மிக்சியில் நைஸாக அரைச்சி ரெடி பண்ணி வச்சாச்சு. பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றிட்டு பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கிறோம், வாசத்துக்கு தான் கொஞ்சமாக பெருங்காயம், கடுகு
இருந்ததையும்
தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறோம். நாம் அந்த அரைச்சி வச்ச விழுதை இதில் சேர்த்து மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் கொஞ்சம் அலசி இதில் ஊற்றிடலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ வேக வச்சு எடுத்திருந்த மொச்சக்கொட்டையும் இதில் எடுத்து கலந்துக்க வேண்டியது தான். கலந்துட்டு நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதித்து வற்றி வெந்து வரணும்.
சாட்டப்பட்டு குற்றவாளி
நல்லா கொதித்து கெட்டியாகணும்.
பெண்களை ஏமாற்றுவதை.
இது கூட நீங்கள் கத்திரிக்காய் போட்டு வச்சா கூட நல்லா டேஸ்ட் வரும். கத்திரிக்காய்
நல்லா கொதிக்கிட்டோம். இது இப்போ தான் தண்ணி மாதிரி இருக்குது. இது கொதிக்க கொதிக்க தண்ணி வற்றி நல்லா கெட்டியாகும். அந்த கெட்டியாச்சுனாக்கா நல்லா டேஸ்ட் வரும்.
பாருங்கள் நண்பர்களே, இப்போ நல்லா கொதித்து கெட்டி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு திக்காக இருந்துச்சுனாக்கா குழம்புக்கு நல்லா டேஸ்ட்டாக அந்த குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம நம்ம சாதத்து கூட போட்டு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம எப்பயும் வீட்டில் வடித்த சாதம் தான் யூஸ் பண்ணுவோம், உடம்புக்கு நல்லது. ஏன்னா எக்ஸஸ் ஸ்டார்ச் வந்து தண்ணியில் போயிடும். ஸோ அதனால் எப்பயுமே வடித்த சாதம் தான் நல்லதுன்னு நாங்கள் சாப்பிட்டுட்ருக்குறோம். இன்றைக்கி நாம் மொச்சக்கொட்டை குழம்பு செய்கிறத பார்த்தோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.